சோணாடு கொண்ட பாண்டியன், அத்தியாயம் 26. கொலையாளி யார்? மேன்மாட முற்றத்தில் தனிமை தவம் இயற்றிக் கொண்டிருந்தார் சுந்தரபாண்டியர். எண்ணி வந்த அரசியல் விலங்கை சோழ நாட்டிற்கு எவ்வாறு பூட்டுவது என்பது பற்றி பெரிதாக குழம்பி இருந்தார். திடுமென்று எதையும் செய்துவிடலாம், ஆனால் சோநாட்டு மக்களுடைய அன்பை பெற முடியாமல் போய்விடக் கூடாதல்லவா? அவர்கள் தங்கள் அரசருக்கு இப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டால் சகியாமல் பொங்கி எழலாம் அல்லவா? ஆகவே சரியான காரண காரியத்தை எப்படி காட்டுவது என்பது பற்றி ஆழ்ந்து சிந்தித்தார். ஆகவேதான் ஒருவரையும் அனுமதியாமல் தனிமை தவம் இயற்றிக் கொண்டிருந்தார். மனத்தில் என்ன தோன்றியதோ உடனடியாக இருக்கையிலிருந்து எழுந்த பாண்டியர் சுந்தரதேவர் வெளியே காவல் காத்து நின்றிருந்த பாண்டிய வீரனை அழைத்தார். மன்னரின் அன்பு குரல் கேட்டு ஓடோடி வந்த அந்த பாண்டிய வீரன் பணிவாக தலை தாழ்த்தி நின்றான். செங்கோடா, ராஜேந்திர சோழரையும் அவருடைய அமைச்சர் சீனக்கரையும் நான் உடனடியாக சந்திக்க விரும்புவதாக சொல். காவல் வீரன் பணிந்து விடைபெற்றான். ஆமாம், எதையும் மனதுள் அடக்கி வைக்காமல் வெளிப்படையாக கேட்டுவிடுவதுதான் நலம். என்ன மறுமொழி வருகிறது என்றுதான் பார்ப்போமே. சுந்தரபாண்டியர் தமக்குள் முனகிக் கொண்டார். களிறு போல நடைபோட்டு மேன் மாடத்து முற்றத்தை விட்டு அகன்ற மாமன்னர் சுந்தரபாண்டியர் நேரே ஆலோசனை மண்டபத்தை நாடி சென்றார். அடிக்கடி அவருடைய வலது கரம் கனத்து வளைந்திருந்த மீசையை முறுக்கிவிட்டு கொண்டது. வந்தது முதல் இதுவரை சரியானபடி முகம் கொடுத்து பேசாத பாண்டிய மாமன்னர் இப்போது திடுமென்று அழைத்திருக்கிறார் என்ற செய்தி கேட்ட மறுகணமே அமைச்சரை அழைத்து வரும்படி உத்தரவு பணித்தார் ராஜேந்திர சோழர். சற்றைக்கெல்லாம் அமைச்சர் சீனக்கர் வந்து சேர்ந்தார். சீனக்கருக்கு மட்டும் மனதில் ஏதோ ஒரு தட்டுப்பாடு இருந்த வண்ணம் இருந்தது. ஏதோ பயங்கரமான ஒரு உற்பாதம் நிகழப்போகிறது. சோழ நாட்டின் தலையெழுத்தை இனி எழுத போவதில்லை. ஆனால் கண்ட கோபாலன் அழிக்காமல் இருந்தால் போதும் என்ற பிரார்த்தனை தான் இது நாள் வரை அவருடைய மனதில் இருந்து வந்தது. அதன் காரணமாக எழுந்த மனக்குமுறலை அவரால் அடக்கவே முடியாமல் போனது. இப்போது அது அதிகமாகவே தலை தூக்கியது. சோழ அரசரும் அமைச்சருமாக ஆலோசனை மண்டபத்தை நாடி சென்றனர். அங்கே சற்றும் எதிர்பாராத முறையில் பாண்டிய மாமன்னர் சுந்தரதேவர் முன்கூட்டியே வந்தமர்ந்து காத்து கொண்டிருந்த காட்சி இருவருக்கும் வியப்பளித்தது. அந்த வியப்பில் எழுந்த வினா குறியுடன் இருவரும் பாண்டியரை வணங்கி நின்றனர். பிறகு சோழர் கேட்டார், மாமன்னர் அவர்களை வெகு நேரமாக காக்க வைத்து விட்டோமோ என்று. இல்லை சோழரே, நான் முன்கூட்டியே இங்கு வந்து அமர்ந்து கொண்டேன், அவ்வளவுதான். இப்படி அமருங்கள்.
ஏதோ வெறுப்பு கண்ட தொனியில் உரையாடிய பாண்டியரை நோக்கிய வண்ணம் ராஜேந்திர சோழரும் சீனக்கரும் அருகே வந்து அமர்ந்தனர். கொஞ்சமும் கால தாமதம் செய்யாமல் பாண்டியர் பேச்சை தொடங்கினார். சீனக்கரே, முதலாவதாக தங்களிடம் மட்டும் பேசத்தான் விரும்பினேன். பிறகுதான் ராஜேந்திரரையும் சேர்த்து அழைக்க சொன்னேன். பாண்டியருடைய இந்த பேச்சு போக்கு சோழர் ராஜேந்திரரை திடுக்கிட வைத்தது. என்றாலும் அதனை அவர் வெளியே காட்டிக்கொள்ளாமல் மௌனமாக இருந்தார். அவருடைய அந்த மௌனத்தை கண்ட சீனக்கர் ஒருவாறு தம்மை தேற்றிக்கொண்டு மறுமொழி கூறினார். பாண்டிய சக்கரவர்த்திகள் என்னிடம் பேசக்கூடிய அளவிற்கு நான் பாக்கியம் செய்திருப்பதைக் கண்டு உண்மையிலேயே மகிழ்கிறேன். பேசுவதற்கு முன்னம் மகிழ்வதை விட பேசி முடிந்த பிறகு மகிழ்வதில்தான் அதிகமான பாக்கியம் உண்டு சீனக்கரே. சீனக்கருக்கு ஒரு கணத்தில் எல்லாம் புரிந்துவிட்டன. சோழருக்கு ஆபத்து வராமல் காக்க வேண்டும். சோழீஸ்வரா, நீதான் அருள் புரிய வேண்டும் என்று உள்ளூர வழிபட்டு கொண்டார். அடுத்த கணமும் தாமதியாமல் மறுமொழி பகன்றார். சக்கரவர்த்திகள் நினைவில் நான் தோன்றியதே பெரும் பாக்கியம். இந்த மகிழ்ச்சிக்கு முன்பின் என்பதே கிடையாது என்பது அடியேனின் கருத்து. மகா மேதையான சீனக்கரை பாண்டியர் அறிவார். ஆகவே அவருடைய மறுமொழியை கேட்டு உள்ளுக்குள் பாராட்டி கொண்டிருந்தார் சுந்தரத்தேவர். சீனக்கரே, தாங்கள் உண்மையை தவிர வேறு எதையும் அறியாதவர் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. என் கருத்தில் உண்மை இருக்கிறதல்லவா? ஆஹா, அதில் இம்மியும் ஐயம் கிடையாது. மகிழ்ச்சி சீனக்கரே. இந்த படை பயணத்தை பற்றி தங்களது கருத்து என்ன? ராஜேந்திர சோழருக்கு அறத்துன்பமாக போய்விட்டது. தம்மிடம் எதையும் கேளாமல் அமைச்சரிடமே உரையாடுகிறார் பாண்டியர். தம்மை இப்படி பதுமையாக வைத்து அவமதிக்கிறாரா? ஐயோ, இந்த சீனக்கர் உண்மைக்கு பயந்து எதையும் உளறி கொட்டிவிடக்கூடாதே. ச்சே, அமைச்சரை நாம் இப்படியா எடை போடுவது? உண்மைக்கு புறம்பாய் நடக்க வேண்டும் என்று இருந்தால் அதன்படியே நடந்து அதனால் வரும் எந்த தண்டனையையும் ஏற்க வல்ல மகா புருஷராயிற்றே சீனக்கர். சோழ அரசர் எண்ணியதில் தவறில்லை. உண்மை ஊழியரான சீனக்கர் இக்கட்டத்தில் மனதுக்கு திரை போட்டே நடக்க ஆயத்தமானார். என்ன செய்வது? தெய்வத்துக்கும் ஒருபடி மீறியே அரசரை மதித்த காலம் அது. பாண்டியருடைய கேள்விக்கு அமைச்சர் சீனக்கர் அருமையார மறுமொழி பகன்றார். சோழ அரச பிரானுடைய கருத்து எதுவோ அதுவே என் கருத்து என்றார். ஒரு கணம் பாண்டியர் திகைத்தே விட்டார். அப்படியென்றால் சோழருடைய கருத்தை நான் அறியலாமா என்றார் சுந்தரத்தேவர். அமைச்சருடைய புத்தி சாதுரியத்தால் தமக்கு பேசும் வாய்ப்பு கிடைத்ததை நினைத்து உள்ளுக்குள் சிரித்து கொண்டார் சோழர். அதே நேரத்தில் இப்படி தர்ம சங்கடமான கேள்விக்கு மறுமொழி கூறும் நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்திவிட்டாரே என்று வருந்தவும் செய்தார். எனினும் தாமதியாமல் மறுமொழி பகன்றார். பாண்டிய மாமன்னருடைய கருத்து எதுவோ அந்த கருத்தை எப்போதும் சோழ நாடு ஏந்தி நிற்கும். அது பற்றியதில் அதற்கென்று ஒரு தனி கருத்து கிடையாது.
சோழருடைய இந்த மறுமொழி கேட்டு சீனக்கர் மட்டுமா அதிர்ச்சி கண்டார்? சுந்தரபாண்டியரும் அதிர்ச்சி கண்டார். கேள்வி சுற்றி வளைத்து தம்மிடமே வந்துவிட்டதை எண்ணி அதிர்ச்சி கண்டதில் பொருள் இருப்பதாகவே உணர்ந்தார் பாண்டியர். ஆகவே இனியும் சுற்றி வளைத்து கேள்வி கேட்பதில் பொருள் இல்லை என்பதை உணர்ந்து நேர்முகமாகவே எண்ணியதை எடுத்து இயம்பினார். சீனக்கரே, உண்மையின் பெயரால் கேட்கிறேன், கண்டகோபாலனை அண்மையில் கண்டதுண்டா? சீனக்கர் எதிர்பார்த்த கேள்விதான் இது. ஆகவே தயங்காமல் உண்மைக்கு திரை போட்டு சொன்னார், இல்லை பாண்டிய பூபதி என்று. பாண்டியர் ஏனோ கடகடவென்று சிரித்தார். அந்த சிரிப்பை கேட்டு சோழரும் சீனக்கரும் ஒரு கணம் நடுங்கிவிட்டனர். சீனக்கரே, பொய்யாமொழி புலவர் தங்களுடைய நண்பர் என்பதை அறிந்தே இவ்வாறு கேட்டேன். நண்பரின் புகழை நன்கு காப்பாற்றி விட்டீர்கள். சீனக்கருக்கு மேலும் நடுக்கம் கண்டது. சக்கரவர்த்திகள் இவ்வாறு சொல்வதன் நோக்கம் அறியாமல் அடியேன். புலவனுடைய வாக்கு பொய்க்குமோ பொய்க்காதோ நான் அறியேன். ஆனால் தங்களுடைய வாக்கு பொய்த்து விட்டது. என்ன என்ன, என்னுடைய வாக்கு பொய்த்து விட்டதா? ஆமாம், கண்டகோபாலன் இதே அரண்மனையில் தங்கி காலம் கழித்து சென்றதாக கேள்வி. ஆதாரம் இல்லாத கேள்வி. சோழர் கொஞ்சம் ஆத்திரமாகவே குறுக்கிட்டார். சீனக்கருக்கு இது என்னவோ போலிருந்தது. ஆதாரம் வேண்டுமா சோழரே? அது தங்கள் பக்கத்திலேயே இருக்கிறது. ஆம், நாகினியைத்தான் குறிப்பிடுகிறேன். அவளை அழைத்து வரும்படி உடனடியாக ஆளை அனுப்புங்கள். பாண்டியர் இவ்வாறு கூறி முடித்ததும் சோழருக்கு ஒரு நினைவு உடனடியாக உதயமானது. நாகினியை பற்றி கண்டகோபாலன் கோடிட்டு காட்டிய அந்த நினைவுதான். அடுத்த கணமே சோழர் ராஜேந்திரர் கல்லாய் சமைந்து விட்டார். இத்தருணத்தில் அவருக்கு சகாயம் செய்வது போல ஒரு செய்தி கிடைத்தது. செய்தி கொண்டு வந்தவன் சோழிய அதிகாரி களப்பாளன்தான். ஏதேனும் செய்தி உண்டா? ராஜேந்திரர் மனதை இறுக பற்றி கொண்டு வாயிலில் வந்து நின்று வணங்கிய களப்பாளனை கண்டு கேட்டார். களப்பாளனும் பதில் சொன்னான். சோழதேவா, நாகினி கொலையுண்ட செய்தியை உடனடியாக அறிவிக்க வேண்டியே இவ்வாறு வர நேர்ந்தது. நான் அறியாமல் இப்படி இடை புகுந்ததற்காக பாண்டிய மாமன்னர் என்னை மன்னிப்பாராக. களப்பாளன் கூறிய செய்தியை கேட்டு பாண்டியரே கலக்கம் கண்டுவிட்டார். குமாரக்கூத்தன் ஏதேனும் உணர்ச்சி வயப்பட்டு இந்த கொலையை செய்தவர் யார்? சோழ ராஜேந்திரர் கேட்கவிருந்த கேள்வியை பாண்டியர் சுந்தரத்தேவர் பதற்றமுடன் கேட்டார். களப்பாளன் தயங்கிய வண்ணம் சொன்னான், நாகினியின் தந்தையும் அரண்மனை மருத்துவருமான மலைய சித்தர்தான். மகளை தந்தை கொன்ற செய்தி கேட்டு மூவருமே மலைத்து விட்டனர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.